பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை அழிக்கிறதுக்கு தான் வருது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் எழும்பினாலும் ஆண்டவர் சொல்றார், உன்னை மேற்கொள்ள முடியாது. நம்ம உமா சிஸ்டர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு டெய்லி ஒரு ஊசி போட்டாதான் அவங்க உயிரோடே இருக்க முடியுமா? அப்படிதானே சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க கர்த்தருடைய நடத்துதலுக்குள்ள இருக்கிறதுனால ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நீங்க ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய நடத்துதலுக்குள்ள நீங்க உங்களை அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா எந்த வியாதியாலும் மேற்கொள்ள முடியாது. வியாதியால வர முடியும், மேற்கொள்ள முடியாது. எப்படி ராஜேஷ் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, காரு நொறுங்குச்சு, ஆனா அவர் இன்னைக்கு ஜீவனோட இருக்கிறாரு. இதுதான் தேவனுடைய நடத்துதல். சரி, இப்போ தேவனுடைய நடத்துதல் எப்படிப்பட்டது? அடுத்த பாயிண்ட்டுக்குள்ள வந்துருவோம், சரிங்களா? தேவனுடைய நடத்துதல் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சாதான் உங்களால தேவனுடைய நடத்துதலை புரிந்து கொள்ள முடியும். இப்போ நான் எப்ப வருவேன்னு ஜாஸ்மினுக்கு தெரியாது, அப்படித்தானே? அதனால ஜாஸ்மினுக்கு என்ன நடத்தணும்னே தெரியல. இதே நேரம் ஜாஸ்மின்ட்ட, ஏம்மா நான் ஒரு பதினஞ்சு ஒன்பது ஹாலுக்கு நான் வந்துருவேம்மா அப்படின்னு சொல்லிட்டா, கீழே உட்காந்துருக்கிற ஜாஸ்மின் அதுக்கு ஏற்றவாறு ஒரு வசனத்தையோ ஒரு ஜெப குறிப்பையோ அழகாக எடுத்துட்டு வந்து நடத்துவாப்புல. அப்படி இருந்தும் சமாளிச்சாப்புல, நான் பார்த்துக்கிட்டு தான் வந்தேன், சரிங்களா? அப்போ ஒண்ணு தெரிஞ்சாதான் அதுக்கு நம்ம ஆயத்தமாக முடியும். எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்களா? ஒண்ணு தெரிஞ்சாதான் நான் நடத்துற இதுதான், நான் தேவ நடத்துதலுக்குள்ளதான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? உங்க கண்ணெல்லாம் கட்டிடுவோம். அனிதாவுடைய கண்ணை கட்டிட்டு ஒரு ஏசி ரூமுக்குள்ள கொண்டு வரோம். கொண்டு வந்தாலும் உனக்கு என்ன தெரியும்? ஏசி ரூமுக்குள்ள வந்திருக்கேன்னு தெரியுமா? தெரியும். எதை வச்சு? கோழி. இப்போ இதைத்தான் நான் சொல்ல வரேன். நமக்கு எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம உணர்ந்து அறிந்து கொள்ளும் போது, அதை குறித்து தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். அப்பதான் நமக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். ஓ, நான் சர்ச்சுக்குள்ள வந்துட்டேனா, ஓ நான் வீட்டுக்குள்ள வந்துட்டேனா, ஓ நான் காலேஜுக்கு வந்துட்டேனா அப்படிங்கறத எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, அந்தந்த இடத்துக்கு நம்ம போறோம், அந்தந்த சூழ்நிலைகளை வச்சு நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. சரி, தேவன் என்னை நடத்துறாரு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன? ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரம் தேவனுடைய நடத்துதல நம்ம தவறா புரிஞ்சுக்கொள்றதுனால நிறைய சோர்வுகள், நிறைய மன கஷ்டங்கள், நிறைய கவலைகள் நம்மளை மேற்கொள்ளுது. உன்னை நடத்துறது நான் தாங்கிறத நீ அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா.